தூய்மை பணியாளர்களுக்கு மாபெரும் சமூக அங்கீகாரத்தை தமிழக முதல்வர் ஏற்படுத்தி தந்திருப்பதாகவும், இந்தியாவிலேயே எந்த முதலமைச்சரும் செய்யாத சிறப்பான செயல் திட்டமாக தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளையும் இலவச உணவு வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்திருப்பது மாபெரும் மகிழ்ச்சியை அளித்திருப்பதாக தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரியத்தினுடைய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி வே ஆறுசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை சென்னை கலைவாணர் அரங்கில் தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னை மாநகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை நவம்பர் 15 முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னை மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய 10,000க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு அதிகாலையிலேயே தங்கள் பணியை தொடங்க வேண்டிய சூழலில் பணிபுரியும் இடத்திற்கே உணவு எடுத்து வந்து சாப்பிடுவது பல்வேறு நடைமுறை பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருவதால் அதனை களையும் விதமாக சென்னை மாநகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளை உணவு வழங்கும் திட்டத்திற்கு நிர்வாகம் அனுமதி வழங்கி தமிழ்நாடு அரசு அரசாணையை வெளியிட்டது. காலை, மதியம், இரவு என 3 வேளைகளிலும் இலவச உணவு வழங்கும் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ரூபாய் 186.94 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக தனியார் நிறுவனமானது ஒப்பந்த புள்ளியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. காலை உணவில் இட்லி, மதியம் ரசம், சாம்பார், கூட்டு, இரவு சப்பாத்தி அல்லது ரொட்டி உள்ளிட்டவை இந்த உணவு திட்டத்தில் அடங்கும். இந்த உணவுகள் ஊட்டச்சத்து நிறைந்ததாக இருக்கும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னையில் தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளை இலவச உணவு வழங்கும் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்திருந்தார்.
தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரியத்தின் சார்பிலே மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதி அவர்கள் பல்வேறு சிறப்பான திட்டங்களை எல்லாம் அறிவித்து தூய்மை பணியாளருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய சமூக அங்கீகாரத்தை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் செய்யாத சிறப்பு திட்டமாக 3 வேளை உணவு திட்டம் என்பது வரலாற்று சிறப்புமிக்க திட்டம். இந்த திட்டத்தின் அடிப்படையிலே பயன்பெறக்கூடிய ஒவ்வொரு தூய்மை பணியாளரும் உயிரிருக்கும் வரை எங்கள் தலைவரை நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அதோடு நம்முடைய தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வைத்திருக்கிற வேண்டுகோள், உங்கள் குழந்தைகளை படிக்க வையுங்கள் என்று சொன்னாரே, அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி உச்சகட்டம். ஆகவே எங்கள் தூய்மை பணியாளர்கள் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதி அவர்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் 3 வேளை இலவச உணவு வழங்கக்கூடிய தமிழக அரசு அனுமதித்துள்ள சூழலில் முதல் கட்டமாக சென்னை மாநகராட்சியில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நகர்ப்புற மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இந்த திட்டம் விரைவில் விரிவுபடுத்தப்படும் என தெரிவித்துள்ளனர். தூய்மை பணியாளர்களின் நலனை காக்கும் வகையில் தமிழக அரசு பல்வேறு சிறப்பு திட்டங்களை அமுல்படுத்தி வருகிறது. அதோடு அவர்களுக்கென்று தனி நல வாரியமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு தினந்தோறும் 3 வேளை உணவு வழங்கும் திட்டத்தை அனுமதி அளித்துள்ளது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பாணையில் தூய்மை பணியாளர்கள் குப்பை அள்ளும் பொழுது தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளதால் அதற்கான சிகிச்சை பெற தனி திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும், இவர்கள் சுயதொழில் தொடங்க விரும்பினால் அதற்கு ரூபாய் 3.5 லட்சம் மானியமாக வழங்கப்படும் என்றும், அதோடு பணியின் போது உயிரிழக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையாக வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். ரூபாய் 5 லட்சம் மதிப்பிலான காப்பீட்டு திட்டம் அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் கிடைக்கும் வகையில் செயல்படுத்தப்படும் என்றும், தூய்மை பணியாளர்கள் ஷிப்ட் முறையில் 24 மணி நேரமும் வேலை செய்வதால் அவர்களின் பசியை போக்குவது தமிழக அரசின் கடமை என்றும், அதன் முதல் கட்டமாக சென்னை மாநகராட்சியில் இனி 3 வேளையும் இலவச உணவு வழங்கப்படும். இந்த திட்டம் படிப்படியாக தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் இந்த திட்டத்தை தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரியத்தினுடைய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி வே ஆறுசாமி அவர்கள் வரவேற்றுள்ளார்.